வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நேற்று மார்ச் முப்பத்தொன்று இந்த நிதியாண்டு முடிய போகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி போட்டிருந்தோம். அது கூட இன்னும் சில விஷயங்களை ஆட் பண்ண விரும்புகிறோம். PPF அக்கவுண்ட் இல்லை சுகன்யா சம்ரித்தி அக்கவுண்ட், செல்வ மகள் திட்டம், இதெல்லாம் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயர்லையும் மினிமம் அமௌண்ட் பண்ண வேண்டியது. PPF அக்கௌண்ட்டாக இருந்தால் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஐநூறுரூவா பண்ணணும். சுகன்யா சம்ரிதி சம்ரித்தி அக்கௌண்ட், செல்வ மகள் திட்டமாக இருந்தால் இருநூத்தி ஐம்பது ரூபா மினிமம் பண்ணி ஆகணுங்க. பண்ணாமல் விட்டீங்கன்னா அந்த டிஃபால்ட் ஆகிற வருடங்களுக்கு ஐம்பது ரூபா பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே அந்த அக்கௌண்ட்டில் பணம் போடுறது என்ஷூர் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது. அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணும், அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே கட்டிடுங்க. போன ஃபினான்ஷியல் பழைய financial year, financial twenty twenty one twenty one twenty two அதில் தான் கரெக்ஷன் உங்கள் ஐடி ரிட்டர்ன்ஸ் பண்ணுறதாலும் மார்ச் முப்பத்தொன்று தான் கடைசி நாள். ஸோ இந்த இரண்டு நாட்கள் தான் நமக்கு இருக்குது. ஏன்னா மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே, மார்ச் முப்பத்தொன்று ரம்ஜான் ஹாலிடே. ஸோ அதனால் இது திட்டமிட்டு நல்லா நீங்கள் அதில் எல்லாம் சரி பண்ணி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.